காஞ்சி சங்கர மடத்துக்கு இளைய மடாதிபதி வந்திருக்காரு. அவர் எப்படி அந்த சன்னியாசத்துக்கு வராரு அப்படின்றதெல்லாம் ரொம்ப பிரசித்தியாக பேசப்பட்டது. அதாவது சன்னியாசத்தை ஏற்றுக்கிறார்ல அவர், அது பெரிய தியாகம் அப்படின்னு பலரும் சொன்னாங்க. அந்த காஞ்சி மடத்தின் மீது நம்பிக்கையோடு இருக்கிறவங்க. அந்த காஞ்சி மட சாமியார்கள் வந்து மற்றவர்களை தொட்டு ஆசீர்வதிக்க மாட்டாங்க. இப்போ தமிழிசை அவங்ககிட்ட கூட அந்த துண்டை தூக்கி போடுறது, இந்த பழங்களை வந்து தூக்கி போடுறது அப்படின்றதா இருக்குது. இந்த இளைய சாமியார் கூட அதே முறைப்படி தான் இருக்கார். அப்போ அதில் வந்து ஸ்பரிச தீட்சை கிடையாது, கண்ணால் பார்த்து ஆசீர்வதிக்கிறது தான், அவங்கள யாரும் தொட முடியாது, அவங்களும் மற்றவங்கள தொட முடியாது அப்படின்றது எப்படி பார்க்குறீங்க அதை?
இல்லை, இது எப்படி உருவாயிருக்கும்? ஃபஸ்ட்டு அவருக்கு நம்ம கங்க்ராச்சுலேட் பண்ணணும். அவர் மிகப்பெரிய துறவியாக உருவெடுத்து வந்திருக்கிறார். நம்ம எப்படி
இல்லை, அதுவும் கூட ஒரு ஜாதியை சேர்ந்தவர் தான் அதில் வர முடியும் அப்படின்றது இருக்குல்ல.
ஆ அது அந்த அந்த மடத்தின் தவறே தவிர அந்த மனிதனின் தவறுன்னு நம்ம எடுத்துக்க முடியாது.
ஆ
இளம் ஆண் மகன் அவரோட எல்லா ஆசைகளும் துறந்து அவர் வாழ்க்கையே தியாகம் பண்ணிட்டு இந்த ஸ்மார்த்த மதத்துக்காக தன்னை அர்ப்பணிக்கிறாருன்றது மிகப்பெரிய தியாகம்தான். உண்மையிலேயே சிறந்த துறவியாக இருந்து மக்களுக்காக எல்லா நன்மைகளும் செய்வாருன்னா அவரோட இந்த தியாகத்தை நம்ம மெச்சதான் வேணும். ஸ்மார்த்தமும் வந்து ஒரு விதமான பௌத்த மதத்தை சம்பந்தப்பட்டது தான். பௌத்த மத துறவிகள் எப்படி தலை லாமா மாதிரி தான் அவரும். அப்போது தலை லாமாவை நம்ம மெச்சுவோம், நம்ம ஊர் ஸ்மார்த்த மதத்தை சேர்ந்தவர் மெச்ச மாட்டோம்னா அதுலேயே ஒரு புறக்கணிப்பு இருக்குல்ல. That's not fair. நம்ம இன்க்ளூசிவாக தான் இருக்கணும். அவர் ஸ்மார்த்த மதத்துக்காக தேவை.
இல்லை, தலை லாமா வந்து ஜாதி ஆதிக்கத்தெல்லாம் பேசலையா அவரு?
இந்த மதத்துல இந்த தவறு இருக்கு. மேபி இந்த சங்கராச்சாரியர் வந்து அதை சரி பண்ணுவாரா இருக்கும். Let's hope for it. Young man, அவருக்கு நிறைய உலக விஷயங்கள் தெரிய வந்து இதெல்லாம் நம்ம மாற்றணும். யூஸ்வலி சார், இப்போ ராமானுஜர் வந்து வைஷ்ணவ மதத்தை மாற்றும் பொழுது அவருக்கு அந்த ஆளுமை இருந்தது. அவ்வளோ பேரோட ஃபீட்பேக் அவருக்கு தெரியும். அவருக்கு நிறைய புரட்சிகள் செய்தார். அவரை கொல்லெல்லாம் முயற்சி பண்ணும்போது கூட புரட்சிகள் செய்தார். அப்போ சப்போர்ட் சிஸ்டம் கரெக்டாக இருந்தால் அவங்களுக்குள்ள புரட்சிகள் நடக்குது. அப்போ சப் அந்த சப்போர்ட் சிஸ்டம் நம்ம கொடுத்து தான் பார்ப்போமே. சின்ன பையன் தானே, இப்போ தானே வந்திருக்காரு, அவர் என்ன செய்வார், அவருக்கான ஆதரவை நம்ம கொடுத்து கொஞ்சம் டெவலப் பண்ணி தான் பார்ப்போமே. So this is one. Another thing is அன்டச்சபிலிட்டின்றது எப்போ வந்திருக்கலாம்ன்றது என்னோட அண்டர்ஸ்டாண்டிங் என்னென்னா, இப்போ நிறைய நோய்களை நம்ம தீர்த்து கட்டிட்டோம் சார். இப்போ டிபின்னு ஒரு நோயெல்லாம் நாங்கள் பயப்படுறதே இல்லை. ஆனால் ஒரு காலத்தில் டிபின்றது ரொம்ப பெரிய நோய். அது பெரிய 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 நோய் தான் சொல்லுவாங்க. அதை யாருக்காவது டிபின்னா வந்து சுவிட்சர்லாண்ட்லாம் கூட்டின்னு போய் வைத்தியம் பண்ணுவாங்க. இந்த பாலும் பழமும் படத்துலலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கு வைத்தியமே இல்லை, அவங்க செத்தே போயிடுவாங்கன்ற லெவலில் பெருசாக சொல்லியிருப்பாங்க. பட் இன்னைக்கு வந்து அது சர்வசாதாரணமான விஷயம். ஏன் ஒரு காலத்தில் டிபி அவ்வளோ பெரிய நோயாக இந்தியாவில் இருந்தது அப்படின்னா, இந்திய மக்களுக்கு அப்போ ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தி கம்மி, இம்யூனிட்டி கம்மியாக இருந்தது. இந்திய மக்கள் ஏன் இம்யூனிட்டி கம்மியாக இருந்தது? ஏன்னா அவங்க புரத சத்து சாப்பிடல. ஏன் அவங்க புரத சத்து சாப்பிடல? ஏன்னா அவங்க கறி மீன் முட்டைலாம் சாப்பிட மாட்டாங்க, அரிசி தான் சாப்பிடுவாங்க. சாதம் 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 சாப்பிடுவாங்க. அப்போ சாதத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி இல்லை.
அப்போ நோய் எதிர்ப்பு சக்தியை வலு வலுப்படுத்தாத உணவை தான் இவங்க சாப்பிட்ருக்குறாங்க, அதனால தான் இவங்களுக்கு நோய் வந்ததுன்னு இப்போ நமக்கு தெரியுது. ஆனால் சமண மதம், ஜெயின மதம், இல்லை இந்த ஆசீவக மதம், பௌத்த மதம் எல்லாம் சில மதங்கள் வெஜிடேரியன், ஜெயினம் வந்து வெஜிடேரியன், ஸ்மார்த்தர்களும் வெஜிடேரியன்ஸ்.
ம்.
அப்போ ஸ்மார்த்தர்களோட உணவு எடுத்து அவங்க வந்து பிச்சை எடுத்து தான் சாப்பிடுவாங்க, பச்சரிசி தான் சாப்பிடுவாங்க, வேற எதுவும் டேஸ்டியான ஃபுட்டெல்லாம் அவங்க சாப்பிட மாட்டாங்க. என்னைக்கோ ஒரு நாள் தான் அவங்க நெய்யும் பாலும் சாப்பிடுவாங்களே தவிர மற்ற நாள்லாம் அவங்க ஆக்சுவலி அந்த உஞ்ச விருத்தியில் கிடைக்கிற சாப்பாடு தான் சாப்பிடுவாங்க. அந்த சாப்பாட்டில் என்ன நியூட்ரிஷன் இருக்கும்? அது ரொம்ப சக்கை தானே, அது சாப்பிட்டா ஒன்றும் எனர்ஜியே வராதுல்ல.
ம்.
அப்போ லைட்டாக யாராவது அவங்க மேலே தும்முனா கூட அவங்களுக்கு நோய் வந்துடும்.
ம். ம்.
அப்போ நோய் வந்து அவர் செத்து போயிட்டா அப்புறம் அந்த மடத்தை யார் பார்த்துக்கிறது?
இல்ல, அவர் நோயாளி ஆனா கூட மருத்துவம் பார்க்கறதுக்கெல்லாம் ஒரு விதி வச்சிருக்காங்கல்ல. பட்டு துணி போட்டு மருத்துவம் பார்க்கணும்.
இல்லை, இப்போ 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 இருக்கிறது நம்ம பேசுகிறோம் சார். நான் சொல்றது ஆதிசங்கரர் காலத்துலேருந்தே சொல்கிறேன்.
ம்.
ஸ்மார்த்தர்களை விட்டுருங்களேன், ஜெய் ஜெயினர்கள் எடுத்துக்கோங்களேன்.
இல்ல, ஆதிசங்கரருக்கும் நோய் வந்திருக்கலாம் இல்லையா? அவருக்கும் மருத்துவம் பார்த்திருப்பாங்கல்ல.
ஜெயினர்கள் அன்டச்சபிலிட்டி பண்றாங்க. ஜெயினர்கள் யாரையும் தொட மாட்டாங்க, அவ்வளோ டிஸ்டன்ஸ்ல தான் நிற்கணும். அவங்க மூ மூஞ்ச நம்ம மாஸ்க் போட்டு மூடி இருப்பாங்க. ஏன் அவ்வளோ ப்ரொடெக்ஷன், ஏன் அவ்வளோ சோஷியல் டிஸ்டன்ஸ் அவங்க பண்ணாங்க? ஏன்னா அவ்வளோ பலகீனமானவர்கள் அவங்க. அந்த ரூம்குள்ளே யார் தும்முனாலும் அன்றைக்கி அவங்களுக்கு ஜுரம் வந்துடும். அப்போ ஏன்னா அவங்க சாப்பிட்றதே இல்லைல்ல, அவங்க அகிம்சை அகிம்சைன்னு சொல்லிட்டு அவங்களே அவங்கள வீக் ஆக்கி வச்சுப்பாங்க. அப்போ அவங்களுக்கு அது வேற வழி இல்லை. அவங்க லைஃப்பை சேஃப் கார்ட் பண்ணணும்னா அந்த டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணணும், யாரும் தொட்டக்கூடாது, யாரும் மூச்சு காற்று அவங்க மேலே பற்றக்கூடாது. ஏன்னா அவங்க ரொம்ப ப்ரொடெக்டட் ஸ்பீஷீஸு. அதனால் அவங்கள நம்ம அப்படி தான் பாதுகாக்க வேண்டியது, அதுதான் நிர்பந்தம். அன்னைக்கு அந்த காலத்தில் அதெல்லாம் இருந்தது, அதை அவங்க யூஸ் பண்ணாங்க. அது வேறு வழி இல்லாமல் அந்த ப்ரோட்டோக்காலை ஃபாலோ பண்ணிட்டாங்க. இன்னைக்கு எல்லாம் மாறிடுச்சு. இன்னைக்கு இவ்வளோ அட்வான்ஸ்மெண்ட் இருக்குது. அந்த ஸ்மார்த்த மதமும் சயின்ஸோட கொஞ்சம் இணைஞ்சு இந்த சயின்ஸை யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு நன்மை. ஆனால் அந்த மதத்தில் என்ன பிரச்சனைனா அவங்க சயின்ஸை வந்து ஒரு விரோதியாக தான் பார்ப்பாங்க. நாங்கள் அந்த காலத்துலேருந்தே இருக்கிறோம், சயின்ஸுக்கு முன்னாடி நீங்கிட்ட
இல்ல, ஆனா அவங்களே கேமராமேனா இருக்காங்க. அ வெப்சைட்லாம் வச்சிருக்காங்க.
ம் அதான் சயின்ஸை வந்து அவங்களோட எக்ஸ்பிரஷனுக்கு பயன்படுத்துகிறாங்களே தவிர அவங்களோட பயம் என்னென்னா, அவங்களோட இன்செக்யூரிட்டி என்னென்னா, அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு ஸ்பெஷல் பாயிண்ட் என்ன, நாங்கள் புராதனமானவர்கள், நாங்கள் அந்த காலத்துலேருந்து இருக்கிறோம், ஆதிசங்கரர் நாலாம் நூற்றாண்டுலேருந்தே இருக்கிறோம்னு சொல்கிறது தான் அவங்களுக்கு பவர்.
அ.
அப்போ அந்த பவர் இருக்கிற நீங்கள் நாங்கள் நாங்கள் சயின்ஸ் எடுத்துக்கிறோம்னு சொன்னால் அப்போ நீங்கள் என்ன லேட்டஸ்ட் அட்வான்ஸை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்டுருவாங்களோ, நம்ம பவர் கொஞ்சம் குறைஞ்சிருமோன்ற பயம் அவங்களுக்கு இருக்குது. அப்படி இல்லையே, நீங்கள் மற்றதுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி மற்றதுக்கெல்லாம் நீங்கள் சயின்ஸை யூஸ் பண்ணும்பொழுது ஹெல்த்துக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க, ஆனால் நீங்கள் மாஸ்க் போட்டுக்கோங்க, க்ளவ் போட்டுக்கோங்க.
ம், கார்ல போறாங்க. அ.
இப்போது கத்தோலிக்க திருசபைக்கும் இந்த ஸ்மார்த்த திருசபைக்கும் வேறு டிஃப்ரென்ஸ் என்ன? ரெண்டு பேருக்கும் பவர் இருக்குது, ரெண்டு பேரும் துறவி தான்.
அவரு கறி மீன்லாம் சாப்பிட்றாரு, நீங்க சாப்பிடல, ஓகே பரவாயில்ல. ஆனா கறி மீன் சாப்பிட்ற அவரு மற்றவங்களை தொட்டு கட்டி பிடிச்சி கிஸ் கொடுத்து, காலில் கிஸ் கொடுத்து வாழ்த்து சொல்றாரு. நாங்கள் தப்பு பண்ணிட்டோம் உங்களை, ஆப்பிரிக்க நாட்டு மேலே நாங்கள் தவறாக நாங்கள் சில விதிகளை விதிச்சிட்டோம், இந்த சர்ச்சு வந்து அந்த ஆளை போய் கொன்னுடுச்சு, நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், உங்கள் காலில் விழுந்து நான் மன்னிப்பு கேட்குறேன், உங்கள் காலை கழுவி நான் மன்னிப்பு கேட்டு எங்கள் திருச்சபை செய்த தவறை நிவர்த்தி பண்ணுன்னு போப் சொல்கிறாருல்ல. போப்பை பார்க்கறதுக்கு, போப்பு செத்து போயிட்ட போப்பை பார்க்கறதுக்கு ட்ரம்ப்பே வராரு. அவ்வளோ பவர்ஃபுல் மேன் போப்பு. அவர் போய் வேற ஒருத்தங்க காலில் விழுறாரு, முஸ்லீம் பெண்கள் காலில், ஆப்பிரிக்க ஆண்கள் கால்.
இல்ல, அது அந்த செயல் சரியா? காலை கழுவுறதுன்றது அது ஓகேவா?
அது எல்லா ஏஷியன் ப்ராக்டிஸ் சார். பாவம், இந்த பாவ மன்னிப்பு கேட்கறது, காலை கழுவி விட்டுறது, இதெல்லாம் வந்து ஆஹ் அது ஏன் இருக்குன்னா,
இப்ப மோடியும் கூட சில க சில பேர் காலெல்லாம் கழுவுனாரு. ஆ. கிரைஸ்டே பண்ணதாலாம் இருக்கு பைபிள்ல. எண்ணெய் நறுமண எண்ணெயை கொண்டு போய் காலை கழுவுனாரு.
ஏன்னா அது விருந்தோம்பல்ல ஒரு விதம். ரொம்ப தூரம் நடந்து வந்திருப்பாங்க, சுடு மணல்ல நடந்து வந்திருப்பாங்க, அவங்களுக்கு தண்ணி ஊற்றி காலை கூல் பண்ணா அவங்க வாங்க உட்காருங்கன்னு சொல்றதுக்கு ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி உண்டான ஒரு செய்கை அது.
இங்க கூட நம்ம ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல வந்து ஆசிரியர்கள் காலில் காலை வந்து மாணவர்கள் கழுவுனாங்க.
இப்போ சுடுமணல்லாம் நடக்காம சும்மா செருப்பு போட்டு நடந்தவங்களுக்கெல்லாம் கால் கழுவுறது வந்து அந்த பெரிய கோட்பாடை நம்ம சின்ன சைஸ்ல வெளிப்படுத்துற மாதிரி ஆயிடும். பட் நம்ம நம்ம டிஸ்ட்ராக்ட் ஆயிடும். அப்போ போப் வந்து தீண்டாமையை பார்க்கலையே, காலை தொடுறது வந்து இங்க எல்லாரும் வந்து ஸ்மார்த்த குரு காலில் விழுறாங்க, போப் வந்து இன்னொருத்தர் காலை போய் தொட்டு கும்பிட்டுட்டு வராரு. அப்ப அவர் துறவியா நீங்க துறவியான்னு ஒரு கேள்வி வரும். உண்மையிலே எல்லாம் துறந்த நீங்கன்னா பாருங்க மற்ற துறவியெல்லாம் எப்படி இருக்காங்கன்னு பாத்துக்கோங்க. இப்போ முன்ன வந்து இந்த ஸ்மார்த்த மதமோ வைதிக மதமோ எல்லா மதத்துக்கும் ரெஃபரன்ஸ் பாயிண்ட் கிடையாது. இது ஒரே மதமா இந்தியா ஃபுல்லா இருந்ததுனால எதை பார்த்து பாருங்க அவங்க எப்படி இருக்கிறாங்க அதை பார்த்து கத்துக்கலாம்னு ஒன்றும் இல்லை. இப்போ பார்த்து கத்துக்கிறதுக்கு நிறைய இருக்குல்ல. இவங்க என்ன சொன்னாங்க, விக்கிரகம் தான் முக்கியம், மூர்த்தி தான் முக்கியம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. மூர்த்தியே கூடாதுன்னு ஒரு மதம் வந்துருச்சு. அது என்ன சிலையெல்லாம் கும்பிடுறீங்க, சிலையெல்லாம் கும்பிடக்கூடாதுன்னு ஒரு மதம் வரும்போது இவங்களுக்கு புரியவே இல்லை, என்ன சிலையை எப்படி கும்பிடாம இருக்கிறது, சிலை தானே சாமி அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. அவங்க வந்து சிலை எல்லாம் சாமி கிடையாதுங்க, சாமின்றது கண்ணுக்கே தெரியாது, அது உருவம் கிடையாது, அது ஒளி அப்படின்னு சொல்லும்போது இவங்க வந்து ஆக்சுவலி வேதத்துலயும் அதானே இருக்கு, எல்லா மதமும் அதை தானே சொல்லுது. ஆனா இவங்க ஷாக் ஆவாங்க. ஏன்னா அந்த பொம்மையை இவங்க ரொம்ப நாள் கட்டி பிடிச்சதுனால, பொம்மை மேல நிறைய பவரை தூக்கி வச்சதுனால எங்க பொம்மையை நீ விட்டுரு விட்டுருன்னு இவங்க கேட்க. ஸோ சம்டைம்ஸ் இன்னொரு மதம் வரும்போது, இப்போ தீண்டாமையும் அப்படித்தான். இந்து மதம் மட்டும் இந்தியா ஃபுல்லாக இருக்கும்போது தீண்டாமையை பற்றி யாருக்குமே அது ஒரு பெரிய தவறுனே தெரியல, இவங்களே ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. கிறிஸ்துவ மதம் வரும்போது தெரியுது, அவன் என்னை சர்ச்சுக்கு கூப்பிட்றான், என்னை தொட்டு பேசுறான், என் தலையில தண்ணி வேற அவனே தொட்டு வைக்கிறான், நீ என்ன கிட்டே கூப்பிட மாட்டேன்ற, என்னென்ன கோபுரத்தை பார்த்து கும்பிடுன்னு சொல்ற, என்ன உள்ள கூப்பிடுறாங்க அங்க போயிடுவேன்னு சொல்லும் போது சீக்கிரம் சீக்கிரம் கதவை திறங்க, இந்து மதத்துல இருந்து ஆள் எல்லாம் வெளில போறாங்க, கூப்பிடுங்க கூப்பிடுங்க கோயிலுக்குள்ள கூப்பிடுங்கன்னு சொல்றாங்க. அப்ப இன்னொரு மதம் வரும்போதுதான் பழைய மதத்துல இருக்கிற நம்பிக்கையாளர்களுக்கு பவர் வருது.
நீங்க கூட ஒன்று ஷேர் பண்ணி நீட் எக்ஸாமுக்காக வெயிட் பண்ற பேரண்ட்ஸ்லாம் வந்து சர்ச்சில் வந்து வெயிட் பண்ணாங்க அப்படின்னு.
ஆஹ் சர்ச்லயும் மசூதிலையும் அவங்க கதவை திறந்து வந்து உட்காருங்க, ஃபேன் போட்டு விட்றோம், நீங்க ஏன் கஷ்டப்படுறீங்க, குழந்தைங்க எக்ஸாம் எழுதுற வரைக்கும் இங்க உட்காருங்கன்னு சொல்றாங்க. எந்த கோயிலை திறந்து விட்டாங்க?
கோயில் திறந்து விட மாட்டாங்கல்ல. இது வடபழனி கோயில், நீங்க அர்த்த மண்டபத்தில் நீங்க வராதீங்க, அந்த அப்படிதானே சொல்றாங்க. நீங்க காசு போட்டு கட்டின கோயிலா? எங்க ராஜா யாரோ பேங்கு கட்டி வச்சிருக்கான், நாங்க யூஸ் பண்ணக்கூடாதா?